வணக்கம் மக்களே. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் ட்ரை செய்ய போகிறோம். அது என்னடா புதுசாக சிக்கன் ட்ரை யாரும் செய்யாத நீங்கள் செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏதாவது செய்வோம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா தேவையான அளவு, எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, முக்கியமாக சிக்கனு தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் இங்கே இருக்கிற தேவையானது. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேச்சுலருக்கு செட் ஆகக்கூடிய சமையல். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். அடுப்பு எப்படி பற்ற வைக்க போகிறோம்னா, ஜண்டா ஒரு மந்திரம் போட்டதும் அடுப்பு பற்றிருச்சு பார்த்தீங்களா? அடுத்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சிடலாம், நல்லா காயட்டும். இப்போ வடை சட்டி நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கும். நெய் ஊற்றினா நல்லா தான் இருக்கும். நெய் இல்லாதனால கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் நிறைய எண்ணெய் இருந்தால் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. ஏன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் எண்ணெய் அதிகமாக சாப்பிட்டா. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிக்கிச்சான்னு எப்படி பார்க்கலான்னா உள்ளே கையை விட்டு பார்க்கலாம். ஆனால் சுற்றும். அதை நாம் இப்போ செய்ய போகிறதில்ல. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருக்குன்னு நாமளே யோசிச்சுக்கலாம். அதனால் இதை போட்டுடலாம். பச்சை மிளகாயை முழுசாக கட் பண்ணி ரெண்டாக போட்டுறாதீங்க, லைட்டாக கீரி மட்டும் விட்டுருங்க. கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலைக்கு பதிலாக இதை போட்டிருக்கோம். இது என்ன தழை? வேப்பந்தழை இல்லை, மல்லித்தழை. அப்படியே முழுசு முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன் தெரியுமா? சும்மா இருந்தால் வேற ஏதாவது யோசிக்க தோணும். அதனால் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கலாம், கையை வலிக்கிற அளவுக்கு. கிண்டா முட்டை என்ன ஆகும் தெரியுமா? கிண்டா முட்டாலும் வணங்கிரும்.
அடுத்து நம்ம என்ன இறக்க போகிறோம்னா, களத்தில் களத்தில் இல்லை, இந்த சட்டியில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அதாவது அதாவதுனா அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அட கொட்டு, ம் கொட்டிடுச்சு. கிண்டி கிண்டி கிண்டிடலாம். இப்போ கிண்டா முட்டை தீஞ்சு போயிடும், அதனால் இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆவி பறக்குது. சுடுகாட்டில் இருக்கிற ஆவி இல்லை, சட்டையில் இருந்த ஆவி. இதுதான் சரியான டைமு. இந்த டைமை பார்த்து கொஞ்சோண்டு கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கலர் பவுடர்னா வேற ஒன்றும் இல்லை, மஞ்சத்தூள். கிழவை காசா பணமாக கொஞ்சம் அள்ளி போடு, அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது. பார்த்தீங்களா, கலர் பவுடர் போட்டதும் மஞ்சள் ஆயிடுச்சு. அடுத்து தக்காளி. தக்காளியை நசுக்கி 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 விட்டுருவோம். ம் ஒரே ஒரு தக்காளி போதும். பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறது. தக்காளி நல்லா வணங்கட்டும்.
இப்போ நாம் சிக்கன் மசாலாவை கொட்டி கிண்ட போகிறோம். ஏன்னா அப்போ தான் பச்சை வாசம் போகும். பச்சை வாசம், சிகப்பு வாசம், கருப்பு வாசம், எல்லா வாசமும் போகுமாமா அப்படின்னு எங்கள் ஆயா சொல்லிச்சு. கம்மியாக கொட்டிக்கோங்க. நம்ம அடுத்து கல் உப்பு, கல்லை காணோம், உப்பு தான் இருக்குது. இதையும் போட்டு கிண்டுவோம். போதும் போதும். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுருவோம்.
சிக்கன் போட்டாச்சு. இது என்ன சிக்கன்னா சுத்தமான தூய ஒரிஜினல் நாட்டுக்கோழி இல்லை, பிராய்லர் கோழி தான். நாட்டுக்கோழின்னு யாரும் நம்பிடாதீங்க, பார்த்தாவே தெரியும். அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடி அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் வேகலை. இதில் முக்கியமாக என்னென்னா தண்ணியே விடாமல் வறுக்க போகிறோம். சரி, இது வேகிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும்னு நினச்சா அப்படி தான் ஆகாது, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். சரி, வேகட்டுன்னு பார்ப்போம். சிக்கன் வெந்துருச்சா? வேகலை. சிக்கன் வெந்துருச்சுன்னா சிக்கன் வந்து சொல்லாது, நாம் தான் பார்க்கணும். பாருங்கள், தண்ணி ஊற்றலை, ஆனால் தண்ணி எண்ணெய் எல்லாமே இருக்குது. ஒரு செட்டு தண்ணி கூட ஊற்றாமல் ஃப்ரை பண்ணணும். இதை போட்டு ரொம்ப இப்படி இப்படி இப்படின்னு கிண்டிக்கிட்டே இருந்தால் சிக்கன் தூள் சிக்கன் ஆயிரும். அதனால் நம்ம கையை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்புறமா வந்து பார்ப்போம். நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, இதை வீடியோவையே பாருங்கள், அப்புறமா இல்லை இப்பயே வரும். மக்களே, கன நேரத்தில் கட்டிலில் படுத்து கண்ணை இருந்து கொண்டு இருக்கும்போது கபார்னு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்ன யோசனைனா, கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டால் என்னென்னு யோசித்து பார்த்தேன். அதனால் இது வீட்டில் கிடந்துச்சு, இப்போ லைட்டாக கொட்ட போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். புது கண்டுபிடிப்பா பழைய கண்டுபிடிப்பான்னு தெரியல. ரொம்ப கொட்டினா நல்லா இருக்காது அப்படின்னு நானே நினைக்கிறேன். கொஞ்சமாக கொட்டிப்போம், போதும் போதும். ஆ, நல்லா மணமாக இருக்குது. ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க சில்லி பவுடர் கொட்டினதும் மணம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்துருச்சு. பாருங்கள், ஆயிலு இந்த சிக்கன்லேருந்து வந்தது தான். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். மக்களே நல்லா வேகுது. இப்படியே விட்டா அடி பிடிச்சிரும். அப்படிட்டா பிடிச்சிருச்சு அடி. இப்போ ட்ரையாக வரதை எப்படியுமே அடி பிடிக்க தான் செய்யும். ரொம்ப அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். இந்த வடை சட்டியை கழுவும் போது தான் தெரியும் ஏன்டா இந்த சிக்கனை செஞ்சோம்னு. அது கழுவுறப்ப பார்த்துப்போம். இப்போ திங்கிறத தான் பார்க்கணும். ஏன்னா எனக்கு பசிக்க முடியல. ஓகே மக்களே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெட்டி வச்ச தலையை அப்படியே மல்லிச்சாரல் மாதிரி தோலனாலும் கபார்னு இப்படி போடலாம். லைட்டாக இப்படிக்கா ஒரு பரட்டு, அப்படிக்கா ஒரு பரட்டு, அப்படி அப்படி. ஆ, இப்போ சிக்கன் ரெடி. ஆல்வேஸ் welcome. எல்லோரும் வாங்க, கொஞ்சோண்டு தான் சிக்கன் இருக்குது, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்லுவோம் அப்படின்னு.
அடுத்து என்ன வேலைன்னா இதை சாப்பிட்றதான். மக்களே, இப்போ நாலு இட்லியும் கெட்டி சட்னி, சி இது சட்னி இல்லையா, சிக்கனும் பார்க்கலாம். இதான் பாருங்கள், இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். Sunday special. உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கி? சிக்கன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. வாங்க மக்களே சாப்பிட்லாம். இது சிக்கன் குழம்பு, இதுவும் வீட்டில் செஞ்சது தான். ஓகே, நன்றி.